மகாபாரதத்தில் கிருஷ்ணரின் நாராயணி படையைப் பற்றி பல தனித்துவமான விஷயங்கள் இருந்தன. இந்த படை சாதாரண படை அல்ல, ஆனால் அதில் துணிச்சலான யாதவர்களும் அடங்குவர். பகவான் கிருஷ்ணரே இந்த வீரர்களுக்கு போர் உத்திகளை கற்றுக் கொடுத்தார். இந்த படை மகாபாரத காலத்தின் மிகப்பெரிய படையாகும். இந்த படை ஒருபோதும் தோல்வியை கண்டதில்லை. இந்த இராணுவம் விதர்பா, மகத, காந்தார, பிரயாக்ஜோதிஷ்பூர், சோனிப்பூர், கலிங்க, நிஷாத் மற்றும் பாண்டிய போன்ற பெரிய ராஜ்யங்களை கைப்பற்றியது. இந்த இராணுவம் அஹிர் சேனா, யாதவ் சேனா, நாராயண் கோப் அல்லது கோபயன் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த படையின் பயத்தால் பல மன்னர்கள் துவாரகையை எதிர்த்து போரிட முயற்சிக்கவில்லை. இந்த படை தனது சாம்ராஜ்யத்தை பெரும்பாலும் இந்தியாவில் பரப்பியது. இந்த படையிடம் வாள்கள், வில் அம்புகள், ஈட்டிகள், கதாயுதங்கள் போன்றவை இருந்தன. மகாபாரத போரில் நாராயணி படையில் கௌரவர்கள் பக்கம் ஒரே ஒரு அக்ஷௌஹிணி படை மட்டுமே போரிட்டது. மற்ற 6 அக்ஷௌஹிணிகளும் பலராமரின் உத்தரவின் பேரில் போரில் பங்கேற்கவில்லை.